அதிகரித்து விட்டனே மகனே சிவங்களா, கண்ணே நான் பெற்ற செல்வமே, எனக்கு தாங்க விட அதிகரித்து விட்டாரடா.
ஏ ஆ செல்லமே
நீ எங்கேயாவது சென்று நீர் சொல்லும் கொண்டு வாடா மகனே என்று மகனிடத்திலே கேட்க உடனே சிவங்களானவன் ஐயா தந்தையோ இந்த ஆல விருட்சத்தில் அமருங்கள் அப்படி என்று சொல்லிவிட்டு அவனோ குளக்கரை கண்டு சுரக்குடை எடுத்து அவனுக்கு ஒரு சலம் எடுக்க சென்றார்.
விட்டாயடா, கொண்டு வாடா என்று கேட்க ஆ ஆ தந்தையே அமருங்கள் சென்றுவிட்டு சென்று எடுத்து சென்றார்.
அப்படி சலம் எடுக்க சென்ற இடத்தில் இந்த சுரக்குடானபடியால் அப்படி சலம் கொள்ளும் பொழுது இந்த சுரக்குடானபடி குடுகுடு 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 என்று அது
சென்றவனுக்கு ஆஹா கொள்ளும் பொழுது குடு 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 என்று சத்தம் கேட்டவுடனே
குடுகுடு குடுகுடு என்று சத்தம் கேட்டது.
கேட்டது கேட்டவுடனே ஆனவன் அருந்துகிறது ஆ செய்துவிட்டு ஆ
அப்படி சத்தம் கேட்டதுடனே என் தந்தையாக தசரதானும் ஐயோ என்னதான் சலம் அருந்துகிறது அப்படின்னு பானை விடுவிட செய்து அந்த பிள்ளையை கொண்டு விட்டான். அப்படி பிள்ளை அழுதான் என்று பிள்ளையை கொண்டு விட்டான்.
கொண்டு விட்டார்.
அந்த பிள்ளையானதும் அந்த குளத்திலே அப்பா
ஆ ஆ அப்பா தந்தையே
அப்பா தந்தையே தந்தை என்று குளத்திலே பிள்ளையானவன் உயிரிழந்து போய்விட்டான்.
உயிரிழந்து விட்டது.
அப்படி உயிரே இறந்தவுடனே உன் தந்தையாகிய தசரதனும் பார்த்து ஐயோ யானைதான் என்று நம்ம பிள்ளை அல்லவா பலி கொடுத்து விட்டோம், பிள்ளையை கொண்டு விட்டோம் அப்படி என்று வில்லையை கீழே போட்டு அந்த பிள்ளையை எடுத்து கொண்டு போய் ஜலம் கொண்டு போய் அந்த குருபத்திர குருபத்திரத்தில் கொடுக்க ஐயா தந்தையோ இதோ ஜலம் கொண்டு வந்திருக்கேன், இந்த ஜலத்தை இறந்துங்கள் அப்படி என்று கேட்டவுடனே அந்த குருபுத்திரான் குரல் குரலாக வேத்தியமாக இருக்கிறது, என் மகன் எங்கே என்று கேட்க உடனே உன் தந்தையாக தசரதன் ஐயா நான் வெகு காலமாக பிள்ளை இல்லாமல் காணத்தால் நான் புத்திரகாமணி செய்வதற்கு அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானை கிடைத்தது, ஒரு யானை கிடைக்க வேண்டும் ஒரு நாள் குலக்கரை சென்றேன்.
உடனே பார்த்து பலி கொடுத்து விட்டோம், கொண்டு விட்டோம் என்று போட்டு கொண்டு போய் ஆ கொடுக்க தந்தையே கொண்டு வந்திருக்கின்றேன். ஆ கேட்ட உடனே ஆ குரல் ஓட்டுமுகாது கேட்கிறது. கேட்க தசரதன் காரணத்தால் ஆ கிடைத்தது கிடைக்கவில்லை. ஆ ஆ
அப்படி யானைதான் என்று உங்கள் பிள்ளையை நான் கொண்டு விட்டேன் அப்படி என்று சொன்னவுடனே அந்த குருபுத்திராக அப்பா மகனே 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 அதே மகனே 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 என்று எழுதி கொண்டு வந்த இடத்தில் மகனை கொண்டு விட்டாயே, என் மகன் கையாமல் சலம் உண்ணாமல் போகிறது, என் பிராணம் பிரிகிற போல் இருக்கிறது, என் உயிரானது போக முடியாத இருக்குது.
கொண்டு விட்டேன். சொன்ன உடனே ஆகிய மகனே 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 என்று கொண்டு விட்டாயே, பிரிய போகிறது இருக்கிறது மகனே
ஐயோ மகனே உன் கையிலால் சலம் எல்லாம் என் உயிரெல்லாம் போகிறது அப்படி என்று மகனே மகனே என்று எழுதி கொண்டு உன் தந்தையை பார்த்து அடே பாதகா, அடியே சண்டாளா, என் வந்த இடத்தில் நான் வயிறை பிழைக்க வந்த இடத்தில் என் மகனை அல்லவா கொண்டு விட்டா, எப்படி என் மகன் கையாமல் சாலம் சலம் உண்ணாமல் உயிர் போகிறதோ அதுபோல உனக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்த போதிலும் சரிதான், உன் மகன் கையாமல் சலம் உண்ணாமல் போக வேண்டும், பிடி சாபத்து என்று பிடி சாபத்து என்று உயிரிழந்து விட்டான்.
போகிறது. அழுது கொண்டு பார்த்து பாதகா சண்டாளா, ஆ வந்த இடத்தில் கொன்று விட்டாய், உயிர் பிரிகிறதோ பிறந்த போது சரிதான் போக வேண்டாம். ஆ ஆ இருந்துட்டார்.
அப்பேற்பட்ட பிராமணன் பிள்ளை கொண்டவன் அங்குதல் கொண்ட உன் தந்தை அல்லவா, நீ கேட்டும் கேளாமல் என் மேல பானம் போட்டாயே, நீ எந்த வேத சாஸ்திரப்படி என் மேல் பணம் எடுத்தா, நீ காட்டிலே வேஷம் புரிந்தவனும் காட்டிலே வேடூர் போல் தெரிவிக்கக்கூடியவனும் அது உன் நம்பியாக பரதனானவன் இந்த பானத்தில் அவன் போற்றிக் கொண்டா அவன் நாட்டை ஆளக்கூடியவன், அவன் இந்த பானத்தை போட்டால் ஏற்றுக்கொள்வேன்.
கொண்டவன் கொண்டவன் ஆ போட்டாயே. பானம் போட்டாய். புரிந்தவன் தெரிவிக்கூடியவன் ஆ இருந்தால் ஆளக்கூடியவன் நான் ஏற்றுக்கொள்வேன்.
அதனால் உனக்கு என்ன வேத சாஸ்திரப்படி காட்டில் புரியவன் காட்டிலிருந்த நாட்டை கெடுக்க வந்தா நீ ஏவிய பானத்தை இந்த பூமாதேவியா ஏற்கொள்ளாது.
சாஸ்திரம் அளித்தாய் வந்தா வந்தாய் ஆ ஏற்கொள்ளாது.
நான் ஒரு கரத்தால் தாங்கி ராமா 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 என்று என் பிரான் புரிகிறது.
ஆ
நீ எதற்காக நான் வந்தா ராமா சொல்றா ராமா.
அயோக்கிய ராமன்.
அப்பா
ஏ வாலி, அயோத்திபுரி ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்தியின் புதல்வனாகிய அறுபத்தி மூன்று தலைமுறையும் வீணாகி விட்டாயே.
ஆமா.
என்ன சாட்சியத்தால் என் மேல் பானம் ஏவினார்?
ஆ ஏவினா இருந்து ஆ ஆ ஆ தெரிவிக்கிறாய்.
மராமரத்து மரவாய் இருந்து என் மேல் பானம் ஏவினாய். இது எந்த நியாயம், எந்த சாஸ்திரம் அப்படின்னு தெரிவிக்கின்றார். தேவர்கள் மூவரும் கூடி அமிர்தம் கடைந்து கண்மணியாகிய தாரையை உங்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார்கள்.
கூலி ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஏனென்றால் ஆறு மாதம் உனக்கும் ஆறு மாதம் அன்னமனுக்கும் திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆ ஆ ஆ வைத்தார்கள்.
அன்னமன் அன்னமன் அன்னமனை தம்பி அடித்து நீ விரட்டுகின்றாய்.
அண்ணவனுக்கு விடாமல் ஆ
என்ன தம்பிக்கு வெண்டு விடாமல் வெண்டுமலை விடாமல் அடித்து விரட்டுகிறாய், சென்று விட்டாய்.
அடித்து நீ போகாத மதமலைக்கு சென்று விட்டான். ஆமா,
ஆனால் நீ செய்தது நியாயமா, நான் செய்தது நியாயமா? ஆ சொல்ல.
உன்னிடத்திலே உருவாக தென்னிலங்காகிற அவனானவன் என் சீதையை கவர்ந்து கொண்டு போய் விட்டான்.
ஆ ஆ ஆ
உன் தம்பியாகிய சுப்பிரமணியன் அடைக்கலமாகத்தான் வந்து எழு எதிர்த்திடத்தில் எழு மேலே சாணிகள் இருக்கிறது.
வந்து எழுபத்தி ரெண்டு வருடம் சேனைகள் இருக்கிறது
அதனால் தாயாகிய சிறைமுட்டுக் கொள்ள என்று தெரிவித்தவுடனே என் மேல்
இருக்கின்றது.
தெரிவித்தவுடனே
ஆமா ஆமா.
பணம் கொடுத்து விட்டான். மாமா, ஒரு வார்த்தை என்னிடத்தில் வாலி,
ஆ
ஆ
என் தாயாகிய சீதையை தென்னலங்காகிய ராவணன் கொண்டு போய் விட்டான்.
கொண்டு போய்விட்டால் தெரிவித்து இருந்தால்
ஒரு வார்த்தை தெரிவித்து இறங்கி விட்டான். அவனை என் நகரத்திலே கொண்டு விட்டுவிட்டு என்னிடத்தில் போயிருப்பான்.
ஆஹா ஆ
அப்படி இல்லாமல் இந்த ஜானாஜானங்களை எப்ப கொண்டு எப்படி சிறைப்பட்டு வருவார்?
ஆ
எனக்கு என் தம்பிக்கு என்ன பகைன்னு கேட்காய?
ஆமா
என் தம்பிக்கு எனக்கு என்ன பகைன்றான்.
ஆ
ஏற்க காலத்தில் தொந்தி சொல்லக்கூடிய அரக்கன் ஆறு மாத காலமாகிறது.
ஆ ஆகிறது ஆ
அதாவது சோரங்கம் ஏற்படுத்தி அந்த சோரகத்துக்குள் சென்று நான் சென்று ஆறு மாத காலமாகிவிடுது.
ஆகிவிட்டது.
அவனும் நானும் ஆறு மாத காலமாகத்தானே அமர்வுகிறோம்.
புரியுதோ?
அப்படி அமர்புரிய ஆறு மாத காலம் சென்றவுடனே தம்பி சுகிரிப்பா, அது அந்த துவாரைக்கு முன்பாகத்தானே நில் அப்படி என்று காவலாக வைத்து நான் சென்று விட்டேன்.
சென்றவுடனே சுக்ரீவா நில்லு சென்று விட்டேன் சென்று விட்டேன்.
அந்த சோரங்க வழியாக சென்று விட்டேன். அப்படி சென்றவுடனே ஆறு மாத காலமாகிவிட்டது.
ஆ ஆகிவிட்டது.
ஆறு மாத காலம் உடனே தம்பியாகிய சிற்பம் என்ன நினைத்தான்?
ஆ என்ன நினைத்தார்?
அண்ணன் இறந்து போய்விட்டார் அப்படி என்று பெருத்த பாறாங்கல்லை கொண்டு வந்து அந்த துவாரத்தை அடைத்து விட்டான்.
போய்விட்டார். ஆ கொண்டு வந்து அழைத்து விட்டார்.
அந்த துவாரத்தை அடைத்தவுடனே ஆறு மாத காலம் முடிந்து நான் அவனை கொண்டு வரும் பொழுது இந்த துவாரையானது அடைத்திருந்தது.
உடனே முடிந்து வரும்போது அடைத்திருந்தது.
அதனால் எட்டு என் பெருவிழால் உதைத்தேன்.
ஆ உதட்டி
அப்படி சோரம் திறந்தது. அப்படி திறந்தவுடனே கிஷ்கிந்தாவளை என்ன செய்தான்?
திறந்த உடனே செய்தார்.
அன்னை இறந்து போய்விட்டோம் இல்லாமல் அரசாட்சி பதவி மேல் ஆசை வந்து விட்டது.
ஆ ஆசை வந்து விட்டது.
கிஷ்காவதி அரசு செய்கிறான்.
ஆ ஆ
அடாடா, அன்னை இறந்து போய்விட்டால் எல்லாம் இவனுக்கு பதவி மேல் ஆசை வந்து விட்டது.
ஆசை வந்தது.
இனிமேல் இவனை விடக்கூடாது.
விடாது.
அன்றே அவனை அடித்தேன்.
அடித்து அடித்தால் மறந்து விடுவான்.
அடித்தால் அந்த மதங்கமலைக்கோடு மறந்து விடுவான். அந்த மதங்கமலைக்கு சென்றால் அந்த மதங்கமலை ரிஷியானவன் சாபத்தை கொடுத்து விட்டான்.
சென்றா ஆ கொடுத்து விட்டார்.
அடே வாலி, இன்று முதல் என் மலைக்கு வந்தால் உன் சிரமானது ஆயிரம் சுக்கா போகிறேன் சாபம் கொடுத்தான்.
வாலி ஆயிரம் சுற்றுலாக போகக்கூடாது.
அதனால் என்னோடு அடிபடுவதும் அவன் ஓடுவதும் அவன் அடிபடுவதும் ஓடுவதும் இதுதான் அவனுக்கு எனக்கு ஏற்பட்ட பகைய.
ஆ ஓடுவதும் ஆ ஓடுவதும் பகை தவிர ஒன்றும் கிடையாது.
வேற ஒன்று எங்கள் மேல் பகை கிடையாது.
ஆஹா.
ஆ ஆ
அப்படி என்றால் அன்றைக்கு உங்கள் இருவருக்கும் பகை ஏற்பட்டது.
ஆமா.
அதனால் நான் பானத்தை ஏவி விட்டேன் அண்ணவன் வார்த்தையை கேட்டு. என்ன,
ஆ
ஆ
அதனால் இப்ப ஒன்று வீண் போகவில்லை, வீண் போகவில்லை.
வானத்தை எடுத்து விடுகிறேன். ஆ
நான் ஏவிய பானத்தை எடுத்து உன்னுடைய காயத்தை ஆற்றி மீண்டும் இந்த கிஷ்கந்தையை நீ அரசாட்சி செய்ய வேண்டும்.
உன் காயத்தை ஆற்றுகிறது. ஆ அரசாட்சி செய்ய
ராமா, நீ சொல்வது பார்த்தா கிஷ்கந்தாக்கிட அரசனாக இருந்து வலுவற்ற, அதாவது வானர் வாலி வலுவற்ற வாலி என்று பெயர் பெற்று என் பாடத்தை நீ எடுத்து விடுவா.
ஆ ஆ இருந்து பேர் பெற்று ஆ
என் வலு உன்னால் பார்க்க முடியுமா?
முடியாது.
ஆ?
ஆ
நான் வலுவற்ற வாலியாக இருக்கின்றேன் என்றால் பார்த்தவர்களெல்லாம் என்ன நினைப்பார்கள்?
இருக்கின்றேன் ஆ என்ன நினைப்பார்கள்?
இவனும் வலுவற்ற வாலியாக இருந்து அரசாக செய்கிறானே, மற்ற குரங்கெல்லாம் என்னை கேவலமாக நினைக்கும்.
செய்கிறானே நினைக்கும்.
அதனால் உன்னோட வானம் மட்டும்தான் எனக்கு நான் ஞானம் பிறந்து விட்டது.
ஆ ஞானம் முறந்து விட்டது.
அதனால் உன்னுடைய நான்காம் பதி முத்திவாசம் கொடுத்தால் அதுவே எனக்கு போதும்.
ஆ ஆஹா ஆ
ராமா, அரஹரா ஹரிஹரி முகந்தா அச்சுதானந்த்.
ஏனென்றால் நாங்களோ குரங்கு கூட்டம், கானகத்தில் வாழக்கூடிய குரங்கு கூட்டம். என்ன இப்படியேப்பட்ட கிஷ்கிந்தாபுரிக்கு நான் ஒரு அரசனாக இருந்து இந்த வடு வடுவை கொண்டு
ஆ
கொண்டு செய்ய முடியாது.
நான் அரசாட்சி செய்ய மாட்டேன். ஏனென்றால் எங்க குரங்கு கூட்டத்தில் ஏதாவது ஒரு மின்னம் காயம் ஏறிவிட்டால் குரங்கு கூட்டத்தை சேர்த்துக்க மாட்டாங்க.
சேர்த்துக்க மாட்டாங்க.
நானே ஒரு அரசனாக இருந்து எனக்கு இந்த இது வேண்டாம் அப்படின்னு கேட்கிறா.
இருந்து வேண்டாம்.
ம் ராமா, ஹரிஹரி முகந்தா அச்சுதானந்தா ஹரிஹரி ஹரிஹரி முகந்தாவா கார்மேகவண்ணா
ஹரி ஹரி முகுந்தா
சங்கு சக்கராயுதா சானகி மணவாளா
சங்கு சக்கராயுதா ஜானகி மனோரா
ஓங்காரவாசா புண்ணிய புருஷ
ஓங்காரவாசா புண்ணியதேவதா
நரசிங்கமுதாரா நாராயண
நரசிம்மவதாரா நாராயணா
துளசி மணி மாறா ரோமதாதமயா
துளசி மணி மாலா கோமதமயாம்
பற்பல சுந்திரா நிமலா சருணோ
பற்பலா சுந்தரா
இந்த பாடல்ல நின்ற பரந்தாமா சருணோ.
அலி நாயகா ஆ
ஹரிஹரி அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாயகா சங்கு சக்கராயுதா சாணகி மணவாளனா நந்தநந்தனா பரிசோதனா கபடநாடகா வைகுந்தவாசா உன்னோட பாதத்தை கண்டவுடனே எனக்கு ஞானம் பிறந்து விட்டது.
விட்டது.
அதனால் உன்னால் ஜென்மச்சேர் எனக்கு நான்காம் மதி முத்தி மோசம் மட்டும் அளித்தா போதும்.
அதனால்
ஆ அலி, அதனால் இறக்கும் போது மாநிலங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கும்.
ம் ம்
ஆசை இருக்கும்.
என்ன, நான் இந்த வடிவாட்டியை நான் கிஷ்கந்தி அரசாட்சி செய்ய மாட்டேன், முடியாது என்னால.
முடியாது.
அதனால் இறக்கும் மாநிலருக்கு ஏதாவது ஒரு ஆசை கடைசி நேரத்தில் இருக்கும்.
உனக்கு ஏதாவது
அதனால் அதை போல ஏதாவது ஒரு ஆசை இருக்கின்றதா உனக்கு?
என்ன ஆசை இருக்குது உனக்கு சொல்லு.
ஆமா, இறக்கும் பொருள் என்ன ஆசை இருக்குது?
ஆ
பிறக்கும் பொழுது எதுவும் கொண்டு வருவதும் இல்லை,
இல்லை
கொண்டு போவதும் இல்லை,
இறக்கும் போது எதுவும் எடுத்து போவதும் இல்லை.
அல்ல.
போவதும் கிடையாது.
அதனால் ஒரே ஒரு ஆசை இருக்குது, எனக்கு ஒரு நிபந்தனை.
ஆ என்ன? ஆ ஆ முடியும்.
அதனால் அதனால் தீர்த்து வைக்க முடியுமா? ஆ அட என்னை கொண்டது போல
ஆ என் ராமா
அட என்னை கொண்டது என் மைந்தனை கொன்று விடாத அட ராமா ராமா. எனக்கு ஒரு ஆசைதான் இருக்கிறது.
இருக்கின்றது.
என் தம்பியாகிய சுக்கிரமனும் கொல்லாமலும் என் மகனாகிய அங்குதனும் கொல்லாமலும், அதாவது சுக்கிரமனுக்கு முடிசூட்ட வேண்டும், மகனாகிய அங்குதனுக்கு இளவரச பட்டம் கொடுக்க வேண்டும்.
கொல்லாமல் படி கொல்லாமல் ஆ முடிசூட்ட வேண்டும். ஆ
இதுதான் என்னுடைய ஆசையை தவிர எனக்கு வேற ஒண்ணு வேற ஆசையும் கிடையாது.
ஆ கிடையாது. அல்லது வாலி
அவருக்கு மீண்டும் இந்த கிருஷ்ணாபுரியை முடிசூட்டும் தம்பி சுகிரிப்பா, உன்மேல் இருந்த பகையினால் உன்மேல் பகையிட்டு மீண்டும் இந்த கிருஷ்ணாபுரியை முடிசூட்டி மகனாகிய அங்குதனுக்கு இளவரச பட்டமும் உனக்கு முடிதளித்து மீண்டும் இந்த கிருஷ்ணாபுரி நீங்க தான் அரசால் செய்ய வேண்டும்.
ஆ அண்ணா ஆ ஆமா முடிச்சுட்டு ஆ ஆ அப்படியே ஆகட்டும்ண்ணா. ஆ
ஆகட்டும்.
வாலி, இதோ உன் மகனாகிய அங்குதனுக்கு பட்டாபிஷேகம் செய்து இந்த கிஷ்கந்தியாபுரி ஆளக்கூடிய முடிசூட்ட வேண்டும்.
ம் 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 ஆ அப்படியா?
உன் தம்பியாகிய சுக்கிரீவனை
ஆ
ம் வைத்து ஆ ஆ
உன் வசம் என் வசமாக வைத்து பார்த்து கொள்ள வேண்டும். அப்படிதானே?
ஆ ஆ
ஆ திரு மணிமுடி தரித்தாரே, மணிமுடி தரித்தாரே, அங்குதனுக்கு மணிமுடி தரித்தாரே. அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அறியவும், முப்பத்தி முக்கோடி அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அறியவும், அந்த நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகளும் அறியவும்.